வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு தமிழக அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. முதல்வர் stalin அவர்கள் கலந்துக்கிட்டாரு. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சி தான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் வைரல். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறது டிடி இருக்காங்களே, விஜய் டிவியில் ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கிறவங்க டிடி, அவங்க தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காங்க. சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா டிடி தான் பயங்கர ட்ரோல் மெட்டீரியல் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும். ஆக்சுவலாக இப்போ என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு கஷ்டப்பட்டு படித்து படிப்பாலேயே முன்னேறி உச்சத்தை தொட்டிருப்பாங்களே, அவங்கள சிறப்பு விருந்தினர்களாக கூப்பிடாம திரை பிரபலங்களை வந்து ஏகப்பட்ட பேரை இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு, ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லர் லான்ச் மாதிரி ஆயிடுச்சு இந்த ஈவெண்ட்டு அப்படின்னு சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. பிரேம்குமார் 96 படத்தை எடுத்தார்ல, அந்த பிரேம்குமார் அவர்கள், டைரக்டர் மிஸ்கின்னு, மாரி செல்வராஜ், சிவகார்த்திகேயனு, வெற்றிமாறனு, தியாகராஜா குமாரராஜா, இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாமே திரை பிரபலங்கள். ஏன் தமிழகத்தில் படித்து பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இது மாதிரியான நிகழ்ச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தா செமையாக இருந்திருக்கும்ல. திரை பிரபலங்கள் தான் உங்களுக்கு கிடைச்சாங்களா? ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எஸ்பி சேகர் இருக்கார்ல, அவருடைய அப்பா எஸ்பி வெங்கட்ராமன் தெரு திறக்கப்பட்டிருக்கு. முதல்வர் stalin அவர்கள் காணொலி காட்சி வழியாக எஸ்பி வெங்கட்ராமன் தெரு அப்படின்னு அந்த பெயர் பலகையை திறந்து வச்சிருக்காரு. இப்போ இது ஒரு டிபேட்டு. கலைஞர் டிவியில் எஸ்வி சேகர் இருக்கார்ல, அவர் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ண போறார் போல. அது எஸ்வி சேகருடைய அப்பாவுடைய பேரில் ஒரு தெரு பெயர். இதுக்காகலாம் தான் நீங்கள் வந்து அப்பா மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசி கட்சியிலிருந்து விலகுனீங்களா, வெளியேறினீங்களா? இந்த ப்ரோக்ராமு இது மாதிரியான தெரு பேரு இதுக்கு ஆசைப்பட்டு தான் கட்சியை வந்து திட்டி அண்ணாமலையை திட்டி இங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிந்தனை செயல் வீரர்கள் கூட்டம் அன்பு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டரை வந்து பார்க்க முடியுதுங்க. நாளைக்கு முதல் ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. யார் யாரு கலந்துக்கிறா, ஸோ யாரை முன்னிலைப்படுத்தி இது மாதிரியான ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சஸ்பென்ஸாகவே இருக்கு. ஒரு பக்கத்து அண்ணாமலையுடைய பேரில் ரசிகர் மன்றங்கள், நற்பணி மன்றங்கள் திறக்கப்பட்டு வருது. இன்னொரு பக்கத்து செயல் வீரர்கள், சிந்தனை செயல் வீரர்கள் கூட்டம், அன்பு சாம்ராஜ்யம் அப்படின்லாம் எழுதப்பட்டு முதல் ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை அண்ணாமலை அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் இது மாதிரி ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாங்களோ அப்படின்னு யோசிக்க தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், டெல்லி ராஜகோபால் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய யாத்திரைக்கு டெல்லி மேலிடம் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினார்ல, நடந்தே போனார்ல, அது மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களும் நடந்தே ஒரு யாத்திரை வந்து போக போறாரு, அதுக்கு டெல்லி மேலிடம் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு டெல்லி ராஜகோபால் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்காரு.
அண்ணாமலை நடந்து போனாருன்னா கூட்டம் கூடுனுச்சு, ஆர்கானிக்காக கூட்டம் கூடுனுச்சு. நயினார் அவர்கள் நடந்து போனால் கூட்டம் கூடுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதற்கு காலம் தான் பதில் சொல்லும். ஒருவேளை அவர் பாத யாத்திரை போய் அதுக்கு கூட்டம் கூடுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.